Hi friends, welcome to our channel. பின்னாடி எல்லோ கலர் சாரீ கட்டிட்டு வர்றது தான் எங்களோட அத்தை. அத்தை பையனுக்கு தான் இன்றைக்கி கல்யாணம். ஐ மீன் நாளைக்கு காலையில் கல்யாணம். பொண்ணு வந்து சொந்தக்கார பொண்ணு தான், ரிலேட்டிவ். ஸோ ஒரே ஊர் தான் அப்படின்றனால சொந்த ஊர், எங்கள் ஊர்லேயே வந்து சிம்பிளாக மேரேஜ் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஊர்லேயே தான் மேரேஜ் எல்லாம் நடக்குது நாளைக்கு காலையில். ஸோ இன்றைக்கி ஈவினிங் வந்து என்கேஜ்மெண்ட்டு அந்த மாதிரி இருக்கும் அப்படி இல்லையா, அதுக்கு வந்து ஸோ என்னை தான் வந்து மேக்கப் பண்ணுறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் பண்ணியிருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏதாவது க்ரீம் இருக்கா? மாய்ஸ்சரைசர் அந்த மாதிரி.
அதான் அந்த கவர்ல.
மேட்ச் மேட்ச் பண்ணுங்கக்கா.
எதுக்குக்கா? ஃபேஸ்க்கு வேர்க்காம இருக்கிறதுக்கா?
என்னது?
மேட்ச் மேட்ச் பண்ணுங்க.
இந்த க்ரீம்.
அதான் அதுதான் லிக்விட் ஃபவுண்டேஷன். இது போடுறதுக்கு முன்னாடி மாய்ஸ்சரைசர் போட்டு போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபேஸ்ல ஒட்டும்.
சித்தி, இவளை கூப்பிடுங்க சித்தி.
சித்தி, தாரியை கூப்பிடுங்க.
ஏற்கனவே செய்யற மாதிரி
ஏய் தார்னிலா கைக்கு வாங்க. போதுமா? இந்த அளவுக்கு லைட்டா பாருங்க.
ஆ.
கரெக்டா இருக்கா?
ஆ.
கொஞ்சம் தட்டி விட்றாத பாப்பா, பாப்பா தட்டி விட்றாத.
தள்ளி நின்றுக்கோ, நான் அடிச்சு.
காலையில் கல்யாணம் அப்படின்னா முன்னாடி நாள் ஈவினிங் வந்து ஒரு சின்ன சடங்கு மாதிரி இருக்கும். அதுக்கு தான் இப்போ ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகிட்ருக்கோம். அஞ்சு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனால் வந்து ஆறு மணிக்கு மேலே ஏழு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் ஃபங்க்ஷன் வந்து நல்ல நேரம் ஒம்பது மணிக்குள்ளே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச வந்து சிம்பிளாக என்னோ என்கிட்ட இருந்த சின்ன சின்ன ஐட்டத்தை வச்சு தான் நான் வந்து மேக்கப் பண்ணி விட்டுருந்தேன். பியூட்டிஷன்லாம் பெருசாக வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. லாஸ்ட் இயர் என்னோடய த அத்தை பொண்ணுக்கெல்லாம் ஸோ மேரேஜ்க்கெல்லாம் பியூட்டிஷியனை கூப்பிட்டு ஸோ நல்லாவே இல்லை அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ பக்கத்தில் நிக் பொண்ணோட லெஃப்ட் சைடு நிற்கிறது தான் என்னோடய அத்தை பொண்ணு. அவளுக்கு தான் லாஸ்ட் இயர் வந்து மேரேஜ் எல்லாம் ஆச்சு. ஸோ அவளோட மேரேஜுக்கு வரல. ஸோ அவள் அவளோட அண்ணனுக்கு தான் இன்றைக்கி வந்து கல்யாணம், அதாவது எங்கள் அத்தை பையன். ஸோ இதுக்காவது வரலான்னு சொல்லி தான் நான் வந்திருந்தேன். ஸோ மேக்கப் வந்து பியூட்டிஷியன் கூப்பிடல அப்படின்றனால சரி நானே பண்ணி விட்றேன் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவு பண்ணிகிட்ருந்தேன். ஏதோ கிட்டத்தட்ட ஃபினிஷிங் கொஞ்சம் நல்லா தான் வந்துச்சு. ஏன்னா பொண்ணு வந்து கொஞ்சம் கலராக இருக்கிறனால ஸோ என்ன என்ன மேக்கப் போட்டாலும் கொஞ்சம் நல்லாவே இருந்த மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு கல்யாண பொண்ணுக்கு நான் மேக்கப் பண்ணி விட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
போனலா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொண்ணெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஃபைனல் லுக் இப்படி தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், thank you.